ஒரு வார்த்தை சொன்னாயல்லவா?
ஆமா, தங்களிடத்தில் நான் எங்கு சென்றாலும் ஆசீர்வாதம் வாங்குவது என்னுடைய வழக்கம்.
அது என்ன வார்த்தை ஞாபகம் இருக்கிறதா? ஆமா
அன்றைக்கு வந்தேன் உயர்ந்த கொட்டால மேடை.
ஆமா,
அந்த மேடையில் வந்த உடனே தங்களை பார்த்தேன்.
பார்த்து
கண்கள் சிவந்திருந்தது, கடுங்கோபத்தில் இருந்தீர்கள். உரையில் இருக்கக்கூடிய வாளாகப்பட்டது கையிலே ஓங்கியவாறு இருந்தது.
ஓங்கேவாக
இதை பார்த்த உடனே பாளையங்கோட்டை சென்று வட்டிக்கு நெல் வாங்கி வருகிறேன் என்று சொல்வதை விட்டுவிட்டு தங்களை பார்த்த பயத்தில் நாவுதரு மாறி வெட்டு விட்டு நெல்லை கொள்ளை எடுத்துக் கொண்டு நாவுதரு மாறி சொல்லிவிட்டேன்.
மந்திரியாரே, மந்திரியாரே, நாற்பத்தி ரெண்டு.
ஆம் அண்ணவா, நிச்சயமாக சத்தியமாக
நிச்சயமாக சத்தியமாக நம்மளுடைய குலக்காக்கக்கூடிய சக்கதவி ஆணையாக மந்திரியாரே, என்னுடைய சக்கதேவி பேரை உச்சரித்த காரணத்தினால் உன்னை விட்டு வைக்கின்றேன்.
சாக்காதவன் என்பது ஆணையாக மந்திரியாரே. ஆகட்டும் அரசே, ஆகட்டும் மகாராஜா.
மந்திரியாரே, இதற்கு மேல்படி என்ன நாவு தடுமாறிடுச்சு.
மகாராஜா, இதுக்கு மேல்படி
மேல்படி இருக்கா?
மேல்படியில் காலையில் பேசிக்கலாம், பேசாமல் இருங்க. காளியப்பனூரில் கொண்டே விட்டுரு, நாசமாக போங்க.
வந்து இது பெட்டியில தான் வச்சிருப்பேன்னு நினைக்காத, எந்த நேரமும் எடுக்கக்கூடிய ஆளு.
ஆ ஆமாங்க, அப்புறம் கையில் இருந்தால் எடுத்துதானே ஆகணுங்க.
தெரியுது இல்ல?
அவருக்கு நினப்பு வந்து எடுப்பார்.
காலையில் என்ன பாக்கு, காலையில் என்ன
ஆ
அவருக்கு நினப்பு வந்து எடுப்பார் தெரியுமா?
நீ பாக்குற?
இல்லை, அவங்க போகிறது வேறுங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் அதுக்கு லாய்க்கப்படாது.
அதானே
நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு கம்முன்னு உட்காந்து எது இருக்குன்னு கூடுறோன்னு உங்களுக்கு இதுதான்.
புரியுதா?
அதான் நல்லா மேடத்துல ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு.
ஆ என்ன அது கிடைக்கும் கிடைக்கும். அன்னைக்கு மறாத நாள் தப்பு விட்டேன், மறுபடியும் இந்த இன்னொரு நாளைக்கு இருக்குது.
அப்புறம் நான் தெப்ப கொடுக்குறதுக்கு என்ன நேரம் ஆகும்?
தப்பு கொடுக்கலைங்க.
நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தெப்ப கொடுப்பேன்.
ஆஹா, அதுக்குன்னு நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க.
அப்புறம் ஐயோ அப்பான்னு கிடக்குறேன். தெரியுதுல்ல?
சனி மூலையில் நின்று காசு வாங்குவீங்க. நாங்கள் காக்காயை கற்றுக்கிட்டு இருக்கணும் சனி மூலையில்.
எங்க
கோயிலுக்குள்ளேயே வரமாட்டேன்ட்டீங்க. சரி போங்க போங்க.
ஆச்சு இருந்திருப்பாரு, கோயிலுக்குள்ள போயிருக்க மாட்டாரு.
அதைத்தாண்டா மறைமுக சொல்கிறேன். ஏன்டாடி ஆகட்டும் அரசு.
உன் புத்தியை காட்டுறீல்ல பத்தியா?
அப்புறம் என்ன கோயில போய் கோயில போய்
ஆ மந்திரியாரே,
அரசே,
இனிமேல் யாவு நாவு தடுமாறுமா?
ஆ தடுமாறாதுங்க.
என்ன கண்டா தடுமாறுவான்?
ஆ பொய் சொல்ல மாட்டேங்க.
பொய் சொல்லக்கூடாது. காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை, சரியாக பார்க்க வேண்டும்.
நானே தான் நானே தான் சிறப்பாக பார்த்து
ஆனால் ஏதாவது இடையூறு நேர்ந்து விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா?
ஆஹா, ஒன்றும் நடக்காது மகாராஜா.
என்ன நடக்காது?
இடையூறு நடக்காது, இடையூறு நடக்காது.
ஏய், உன்னுடைய சிரசு இருக்காது.
ஆகட்டும்.
உன்னுடைய தலையை வெட்டி உன்னுடைய கரத்தால் கொடுத்து அழகு பார்க்க சொல்லுவேன்.
அப்ப முண்டை எங்க போறதுங்க?
நீ ஏன் நினைச்சுக்க,
ஆ ஆமாங்க, முண்டை மல்லாக்கப்படுத்துறதுக்கு தலை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்.
தெரியுதா? நினைச்சுக்க. வரட்டுமா?
போய் வாருங்கள் அரசு.
போய் வரட்டுமா?
மகராசரை போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
வாங்க போங்க. வாங்க, உங்க அரண்மனை குறைக்காம வாங்க, குறைக்காம போங்க.
என்னுடைய அரண்மனை.
மணி ஏழானாலும் விடாதீங்க. காக்காயா கத்திக்கிட்டு சாவுங்க. போயிட்டு வாங்க.
ஆனா இதுல குறைக்கிற குறைக்காம நாங்க போறோம் வர்றோம்.
அதுல மாற்றமே இல்லை கெட்டி.
ஆனா காலையில குறைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்ப சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை.
ஆ சோழி பாத்துறோம் நாங்க.
பயப்படவே வழக்கம் வழக்கம் போல் நடக்கும்.
சென்று வருகின்றேன்.
போய் வாருங்கள் மகராசர். போய்.
போயிட்டு வாருங்கள் மகாராஜா, போய் வாருங்கள்.
ஆ என்னமோ ஒரு நிழல தெரிஞ்சே,
கை
நான் உங்களை கும்பிட்டு வழி அனுப்பி
கும்பிட்ட மாதிரி தெரியலையே, கை ஓங்கின மாதிரி தெரிஞ்சே.
நான் பேர்பட்டாலா எப்பவும் கை என் கை இப்படியே தான் இருக்கு, பிரியவே பிரியாது.
காலையில கும்பிடக்கூடாது,
ஆ பிரியவே இப்படியே தான் இருக்கும். போயிட்டு அதெல்லாம் எப்படியோ என் மூளை எப்படி வேலை செய்யுதோ அதை பொறுத்து.
காலையில இவ்வளவுதானே கும்பிடக்கூடாது. அப்ப நாங்க எடுத்த நேரமெல்லாம் எந்த நேரம் என்ன செய்யணுமோ அந்த நேரம் செய்வோம்.
எப்படி செஞ்சாலும் சரிங்க, நானும் உங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிட்றேங்க.
அப்ப வாங்கிக்கிற வாங்கிக்கிற கொடுத்தா வாங்கிக்கிற.
ஆஹா இல்லை மகராஜ் வாங்கிக்க, அது கூட வாங்கிக்கிறேங்க.
ஆ
நான் கொடுக்குறத வாங்கிக்கோங்க, நீங்கள் கொடுக்குறத நான் வாங்கிக்கிறேன்.
நீங்க மா நீங்க மாத்தி மாத்தி எப்படியே கொடுத்துட்டு போங்க.
எங்கண்ணா சோழி பாக்குற அப்படி இப்பவே வரட்டுமா?
மாத்தி மாத்தி நீங்க எப்படியே கொடுத்துட்டு போங்க. எங்களுக்கு கொடுக்காம விட்டுறாதீங்க.
மகராசரை போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரியா பார்க்கணும் கணக்கு பண்ண வேலை.
நம்மனா
எல்லாம் மந்திரி வேலை பார்த்து எத்தனை ஆளுகளை சரி கட்டி எத்தனை வேலை பிராடு புத்தலாட்டம் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்தவன்.
அதான் அதான் ஆ அதான் அதான் பாரு.
உங்களை எல்லாம் சமாளிக்கிறது எனக்கு என்ன பெருசா தம்பி?
அத சொல்லு அண்ணே.
இனிமே இங்கே இருக்கக்கூடாது.
வர்ற மாதிரி தெரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதனால
நிழலு.
நிழலாட்டு இருக்குது.
ஐயோ
மானம் கட்டு மரியாதை கட்டு மந்திரி வேலை பார்க்கறத விட
எங்க நாலு பேர்த்த புடிச்சு
புண்ணே.
நல்லா ஆ கொழு கொள்ளு தான் இருக்கு. அது குளிருக்கெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அதை பார்த்தியா விரதங்கிற கை காமிக்கிறேன் பாரு.
தேடி புடி
இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது.
அப்புறம்
அரசர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும்.
நம்மளா
நம்ம ஆமாம் எல்லாரும் நீங்கள் தான் எப்போ எப்போ போகலாம்னு இருக்கிறீங்களே.
நீ எங்கே போகிற? நீ ஆ
நான் எங்கேயும் போக முடியாது. விடிய வரைக்கும் எங்கே போகிறது?
சொல்லு.
என்ன
எப்படி செய்யலாம்?
இந்த இப்படி செய்யணும்.
ஒன் ஒன்றும் செய்ய முடியாது.
குமிஞ்சுக்கிட்டே செய்யலாம்.
நீங்கள் வாசிச்சே தான் ஆகணும்.
என்ன சொல்ற?
ஆ
ஒரு ஒன் சைடா செய்யலாமே.
சரி போறேன் போறேங்கிறிய, உன் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு சபதம் போட்டு வந்தீல்ல,
ஆ
அத சொல்லு.
அதை சொல்லு.
அது அதை எப்ப நிறைவேற்றுவ?
அப்படி
அதை நிறைவேற்றலைன்னா அவன் சண்டைக்கு வந்துடுவான்.
அப்புறம்
பெரிய மகாராஜா வந்தோடனே இனிமேல் மந்திரி பதவி வேண்டாம், மசூரி வேண்டாம்னு நான் கோவிச்சுக்கிட்டு போவேன்.
ஆ சரி
ஆனால் நான் போக மாட்டேன்.
அப்படின்னா அப்படி போற மாதிரி சரி.
ஆ
போடுற போடுற மாதிரி இருக்கும்.
டே டே சிவா, அப்படி
போட மாட்டேன்.
இது இது என்ன ரெண்டு கட்டு தானே?
சொல்லாதடா. ரெண்டும் கடத்தனமாக பேசாதடா.
என்னடா அப்படி பேசுற?
ஒண்ணு போட்டேன்னு
டேய் ஆ
வா
சொல்லு, இல்ல போடலன்னு சொல்லு.
அப்படின்னு சொல்லுங்க.
அது என்ன போடா போடல,
ஆ டேய் என்னை ரொம்ப தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
ஒரு நாளைக்கு போட்டுருனேன்.
போட்டுதான் பாரு,
ஆ நீங்கள்லாம் கைதட்டி சிரிக்கணும், நான் சிக்கிக்கிட்டு முழிக்கணும். எனக்குன்னு சில கோட்பாடுகள் இருக்குன்னு ஒரு ரெண்டு வருஷம் தள்ளி வச்சு அதுக்கப்புறம் பாடுறவங்களை நான் கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டு நான் போடல.
அப்புறம் இந்த
நீ வந்து எங்க கண்ணு முடியாத வச்சு போடாத, இருட்டு இருக்கிற பக்கம் வச்சு போட்டுரு, வெளியே தெரியாம விட்டுரு.
ஆ ஆ
விட்டுரு.
அது எங்க அந்த கேவலத்தை எங்க முன்னாடி போய் பட போடாதீங்க. அது பழைய வார்த்தை.
சரி, பெரிய மகாராஜா வந்தோடனே நான் கோவிச்சுக்கிட்டு போவேன்.
வந்தோடனே சரி.
ஆனால் நீங்கள் விடாதீங்க.
ஏ
இதுதான்
இருந்தா தானே நீ பாவம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு.
நாங்க தான் விடவே மாட்டேங்கிறோமே.
மகாராஜா
ஏ மந்திரி,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், நல்லா இருக்கிற ஊர்ல வந்து ஏய்யா இப்படி?
மகாராஜா மகாராஜா மகாராஜா
அமைச்சரே, என்ன நடந்து விட்டது? சிரிக்கின்றாயே, அழுகிறியா?
அழுகுறங்க. ஆமாங்க.
தண்ணீர் இல்ல,
அப்படி ஒன்றும் தெரியவில்லையே.
ஏன் கண்ணீர் தண்ணி வரலைங்களா?
அமைச்சர் அவர்களே,
பல்லப்படி கஷ்டப்பட்டு தான் வரவழைக்க வேண்டியது.
இருக்கட்டும்.
மகாராஜா, எப்ப இளைய பாண்டியர் என்னை வெட்ட வந்தாரோ எனக்கு மந்திரி பதவி வேண்டாங்க.
வந்தாரோ
நாளையிலிருந்து நீங்க வேற மந்திரி பாத்துக்குங்க.
அமைச்சர் அவர்களே, எதற்காக வேண்டாம் என்று தெரிவிக்கின்றாய்?
மகாராஜா, அவர் வெட்ட வர்றாருங்களே.
நான் தான் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்திவிட்டேன் அல்லவா?
எங்கெங்க நிறுத்துறீங்க? நிறுத்துற மாதிரி நிறுத்துறீங்க, மறுபடியும் கூப்பிட்டுறீங்க. பொண்ணு சாப்பாடு மறுபடியும் வந்துடுறாங்க. ஒன்று நிறுத்துங்க, இல்லைன்னா கூப்பிடுங்க.
இல்ல நிப்பாட்டில விடு, இதெல்லாம் ஆகட்டும் விடு, பெரிய மேட்டர்
ஆ உங்களவே நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் இனி இனி என்னங்க நமக்கு மாப்பு வேண்டாம் மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, என்னுடைய தம்பி விரட்டிய காரணத்தினால் வேண்டாம் என்று இந்த வீரபாண்டி கட்டபொம்மரசன் தடுத்து நிறுத்திவிட்டேன்.
ஆ அப்படியா? என் உசுருக்கு பாதுகாப்பு இல்லையே.
நான் இருக்கிறப்ப எந்த விதமான ஆபத்து வந்து உனக்கு நேர்ந்து விடாது.
சரிங்க, உங்களுக்காக உங்க முகத்துக்காகத்தான் மறுபடியும் சொல்றேங்க.
எனக்காக. சரிங்க,
வந்து மந்திரி வேலையை நான் பார்த்து கொடுத்துட்றேன். இனிமே மறுபடியும் பழச்சாறு வந்தது வரமாட்டேன். ஆகட்டும் அரசே.
ஆகட்டும்.
ம், அதெல்லாம் முடிஞ்சு வச்சுங்க
சென்ற காரியம்
ஏய் ஏய் ஏய்,
அமைச்சரே, சென்ற காரியம் சிறப்பாக நடைபெற்றது என்று தெரிவிக்கிறாய்.
மகாராஜா. நல்லபடியா மனசார முடிச்சுட்டேன்.
பரவாயில்ல, இருந்துட்டாலும் கூட சிந்த மகிழ்வானோ மந்திரிய மந்திரி சிந்த மகிழ்வானோ மந்திரிய சீர்நல்லுவாகிய வந்தீர்களா மந்திரி சீர்நல்லுவாகிய வந்தீர்களாம்.
பரவாயில்ல. ஆ சிந்தை மகிழ் வீரா
அமைச்சரே,
சிந்தை மகிழ் வீரே எந்த மன்னா சேர்நல்லு அள்ளியே வந்தேன் ஐயா. அங்கு நான் சேர்நல்லு அள்ளியே வந்தேன் ஐயா.
மந்திரி விவரமாகவே சொல்வையடோ மந்திரிய தானபாதி.
ஆகட்டு வரசே.
அமைச்சரே, மந்திரி விவரமாகவே சொல்வையாட வீரம் புரிந்திய எனது மந்திரி, மந்திரி வீரம் புரிந்திய எனது மந்திரி
தாங்கள் சிந்தை மகிழ் வீரே எந்த மன்னா சிறிய தவாரொன்றி நேர்ந்ததையா. அங்கு சிறிய தவாரொன்றி நேர்ந்ததையா.
மந்திரி என்ன தவறுக மந்திரிய தானபதி பிள்ளை மகன்.
நான் மந்திரி என்ன தவறுகள் நேர்ந்ததப்பா எனக்கறியாவே சொல்ல வேணும். மந்திரி எனக்கறியாவே சொல்ல வேணும்.
நானும் வட்டிக்கு நல்வாங்க
அமைச்சரே,
வட்டிக்கு நல்வாங்க சென்றேன் ஐயா. வம்புகள் நேர்ந்தாதே என்ன செய்வேன்? அங்கு வம்புகள் நேர்ந்தாதே என்ன செய்வேன்?
வட்டிக்கிழல் வாங்கி வார நன்றி. மந்திரி மந்திரி வட்டி கிழல் வாங்கி வாரன் என்று போய் வம்புகள் நேர்ந்ததென்று சொல்கின்றாயா?
மகாராஜோ,
மந்திரி வம்புகள் நேர்ந்ததென்று சொல்கின்றாயா?
நமது கம்பாலத்தார் செய்த மோசத்தினால்
அமைச்சரே,
கம்பாலத்தார் செய்த மோசத்தினால் மன்னா கலகங்கள் நேர்ந்தாதே என்ன செய்வேன்? அங்கு கலகாமு நேர்ந்தாதே என்ன செய்வேன்?
அமைச்சரவர்களே, உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பட்டவாளை வாழ்த்து விடைபெற்று கொடுத்தால் குறிப்பாக பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தாறு பற்ற நெல்லையோ வட்டிக்காவது கடனுக்காக வாங்கி வருகின்ற மன்னா என்று சொல்லி சென்றாய் அல்லவா?
அரசே. ஆமாங்க, ஆமன்னவா,
சென்ற இடத்திலே சிறிய தவறொன்று நேர்ந்து விட்டது.
உண்மைதான்.
கம்பளத்தார்கள் செய்த மோசத்தினால் கலகம் நேர்ந்து விட்டது என்று தெரிவிக்கின்றாயே, இதற்கு அர்த்தம் இருக்கா?
ஆம் அரசே, தங்களிடத்தில் விடைபெற்று புறப்பட்டேன் பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை
நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்பணத்தேவன், பாண்டியத்தேவன், வேளாண்டி குடும்பம் என்று சொல்லப்பட்ட மூவரையும் சந்தித்தேன்.
சந்தித்து
பட்டாவாளை காண்பித்து வட்டிக்காவது கடனுக்காவது நெல் கொடுங்கள் என்று தெரிவித்தேன். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்கள்?
உன்னுடைய மன்னனோ நெல்லுக்கு விதியத்தவன், மானங்கட்டவன், மதிகட்டவன், ரோஷங்கட்டவன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கங்க.
அமைச்சர்கள் அவன் கூறிய வார்த்தை.
இப்படி சொன்ன உடனே நம்முடைய கம்பளத்துமார்களுக்கு கோபம் வந்து வாயுதக்கங்கள் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்படும் அளவுக்கு சென்று விட்டது.
பிறகு
மதியில் சிறந்த மதிமந்திரி சண்டைகள் வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தி விட்டேன்.
மிக்க சந்தோஷம்.
மீண்டும் பாண்டியத்தேவனிடத்திலே பட்டாவாளை காண்பித்து நெல் என்று கேட்டேன். அதுக்கு பாண்டியத்தேவன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன தெரிவித்தார்கள்?
மரியாதையை போயிரு, சும்மா கே கேன்னு கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, மரியாதை போயிருன்ட்டேன்.
அமைச்சரவர்களே,
ஆகாதுன்னு சொன்ன அப்புறம் போயிடணுமல்ல.
யாரு சொன்ன வார்த்தை?
அமைச்சரே,
ஆடாடாட சும்மா மிச்சரே மிச்சரேன்ட்டு இல்லைன்னு சொன்னா போயிடணும், கொடுக்கறத வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
யாரு சொன்னது?
வண்டி சுத்தக்கூடாது.
சொல்றியா?
யாரு?
அங்க அங்க
அங்க
அங்க என்ன
அங்க இங்க கொடுத்தா வாங்கிட்டு போ, இல்லைன்னு போயிட்டே இருக்கணும்.
தெரியாது உனக்கு.
இங்க வந்து கேய் போயின்னு கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது.
அப்படின்னு தெரிவித்தது யாரு?
நான் சொல்லுவேன், அப்படி அப்படி பேசக்கூடிய ஆளா நான்?
வா வா.
செய்யக்கூடிய
பிறகு
பாளையங்கோட்டையிலே பாண்டியத்தேவன் என்னை பார்த்து சொன்னது.
ஓ, பாளையங்கோட்டையில் பாண்டியத்தேவன் உன்னைய பார்த்து தெரிவித்த வார்த்தை.
தம்பி இதை கொஞ்சம் தம்பி காலை இதை கொஞ்சம் இது ரெண்டு ஒன்று இதே திருப்பா.
பிறகு என்ன நடந்தது?
இப்படி சொன்ன உடனே நம்முடைய கம்பளத்துமார்களுக்கு கோபம் வந்து நெல்லுக்கு காவல் இருக்கக்கூடிய கருப்படத்தேவன் பாண்டியத்தேவன் வேளாண் குடும்பம் சொல்லப்பட்ட மூவரையும் கொன்று குவித்து நெல் அனைத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு வந்து விட்டோம்.
கோபம் வந்து
அரசு கொள்ளையடித்துக் கொண்டு வந்து விட்டோம்.
அமைச்சர் அவர்களே, என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பட்டாவாலை வாழ்த்தி விடைபெற்றுக் கொடுத்தார்.
அரசே
குறிப்பாக பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தி ஆறு பற்ற நெல்லையை வட்டிக்காவது கடனுக்காக வாங்க வருகிறேன் மன்னா என்று சொல்லி சென்று சென்ற இடத்திலே பட்டாபாலை காமித்து நெல்லென்று கேட்டேன்.
ஆப்பட்டவா
நெல்லை கொடுக்க மறுத்துவிட்ட காரணத்தினால் அனைவர்களை கொன்று குவித்து விட்டு நெல்லை அழைத்து கொள்ளையடித்து வந்து விட்டாய் என்று தெரிவிக்கின்றாயே, இது நியாயமா?
அரசே
இது தர்மமா? அமைச்சர் அவர்களே,
கூட இருந்ததுதாங்க நானு. கொள்ளையடிச்சது கொலை செஞ்சது எல்லாமே கம்பளத்துமார்கள், எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
அமைச்சர் அவர்களே, பட்டர நெல்லையும் கொல்ல செய்து மந்திரி பட்டர நெல்லையோ கொல்ல செய்து பாண்டிய தேவானே கொல்லலாமா? மந்திரி பாண்டிய தேவானே கொல்லலாமா?
நமது பாளையத்தார் செய்த மோசத்தினா பாளையத்தார் செய்த மோசத்தினால் மன்னா பாண்டிய தேவனையும் கொன்று விட்டோம். ஐயோ பாண்டிய தேவனையும் கொன்று விட்டோம்.
அந்த கும்பரி நெல்லையோ கொல்ல செய்து மந்திரிய தானபாதி. அமைச்சரே, மந்திரி கும்பரி நெல்லையும் கொல்ல செய்து குடும்பமார்கால கொல்லலாமா?
அரசே
மந்திரி குடும்பமார்கால கொல்லலாமா?
அந்த கும்பினி யார் செய்த மோசத்தினால் மன்னா குடும்பமாக அன்னையும் கொன்று விட்டோம். ஐயோ குடும்பமாக அன்னையும் கொன்று விட்டோம்.
மந்திரி கம்பரி நெல்லையோ மந்திரிய தானப்பதி பிள்ளை மகல்ல மந்திரி கம்பரி நெல்லையோ கொல்ல செய்து கருப்பண்ண தேவானை கொல்லலாமா? மந்திரி கருப்பண்ண தேவானை கொல்லலாமா?
அந்த கம்பளத்தார் செய்த மோசத்தினா
அமைச்சரே,
கம்பாலத்தார் செய்த மோசத்தினால் மன்னா கருப்பண்ண தேவானையும் கொன்று விட்டோம். ஐயோ கருப்பண்ண தேவானையும் கொன்று விட்டோம்.
அந்த பத்தினி முத்துக்கா அருப்பாயுமே. அமைச்சரே, அந்த பத்தினி முத்து கருப்பாயுமே பாண்டிய தாயாரவள் பொல்லாதவள், அவள் பாண்டிய தாயாரவள் பொல்லாதவள்.
அரசே நமது பத்தினி சக்காதேவி உள்ள போது
அமைச்சரே,
எத்துறையே பாண்டியர் பாஜை மன்னவாரிய நமது பத்தினி சக்காதேவி உள்ள போது பழுதுகள் ஒன்றுமே நேரதையா, அரசு பழுதுகள் ஒன்றுமே நேரதையா.
அவள் சென்னைக்கு லிகிதம் அனுப்பியிருப்பாள். மந்திரிய தானப்பதி பிள்ளை மகன். அமைச்சரே, அவள் சென்னைக்கு லிகிதம் அனுப்பியிருப்பாள்.
அரசு
சீக்கிரப்பட்டாலும் வந்திடுமே மந்திரி, சீக்கிரப்பட்டாலும் வந்திடுமே.
நமது உத்தமி சக்காதேவி உள்ள போது ஒரு குறையுமே நேரதையா, அரசு ஒரு குறையுமே நேரதையா.
பத்தினி முத்து கருப்பாய் பாண்டிய தாயார் அவள் பொல்லாதவள் அன்னவளாகப்பட்டது.
சரி,
அதுக்கு யாருக்கு சொந்தமான நெல் என்று தெரியுமா?
விக்டோரிய மகாராணிக்கு சொன்னோம்.
விற்றுவோரி மகாராணிக்கு சொந்தமான நெல்.
ஆமா,
அன்னவள் என்ன செய்திருப்பாள்? இந்நேரம் சென்னைக்கு லிகிதம் அனுப்பியிருப்பாள்.
தெரியவில்லையே.
சீக்கிரப்பட்டால வருவதோ நிச்சயம்.
மன்னா, நம்முடைய குலக்கடவுள் சக்காதேவி இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்து சேராது மன்னா.
நம்மளுடைய சக்காதேவி இருக்கும் பொழுது எந்த விதமான ஆபத்து வந்து நேர்ந்து விடாது மகாராஜா என்று தெரிவிக்கின்றாயே.
உண்மைதான் அரசை.
இருந்துட்டாலும் கூட நான் என்ன செய்வது என்றுமே ஒன்றுமே புரியவில்லை நீ செய்து வந்த காரியத்தினால்.
அரசே,
அதனால் நீ கொண்டு வந்த நெல்லை அனைத்துமே எங்கு வைத்தீர்கள்?
என் இல்லமாகிய ஓட்டப்படாரத்திலே பத்திரமாக வைத்திருக்கிறேன்.
எதற்காக கொண்டு வந்தீர்கள்?
என் மகன் சிவசுப்பிரமணியனுக்கு கல்யாண கோலத்திலே வரத்தினால் பிறந்தவன் அல்லவா, வரமாய் வரமிருந்து தவமாய் தவறிருந்து பெற்ற மகன் அல்லவா என் மகன்.
உண்மைதான், உண்மைதான்.
அவனுக்கு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திலே காதணி விழா வைத்திருக்கின்றேன்.
அதற்காக
அதனால் நீங்கள் வர வேண்டும், இளைய பாண்டியர் வர வேண்டும், அரண்மனை தங்கமார்கள் பாஞ்சாலங்குறிச்சி பொதுமக்கள் அத்தனை பேர் வர வேண்டும் முருகனுடைய ஆலயத்திற்கு.
அமைச்சர் அவர்களே, என்ன தெரிவிக்கின்றாய்?
அரசே. ஆமண்டவா?
தாங்கள் வர வேண்டும், இளைய பாண்டியர் ஊமத்துர பாண்டியர் வர வேண்டும், ஐயரங்கம்பலம் நூறு பரிவாளம் அறுபத்தி நான்கு போர்ப்பட தலைவர்கள் அனைவருமே வர வேண்டும் என்று தெரிவிக்கின்றாயே.
ஆமா ஆமா அரசே.
அமைச்சரே, தாங்கள் அறியாதம் ஓசனையா மந்திரி, தாங்கள் அறியாத ஓசனையா நான் அங்கு வருவதில் நாயமுண்டோ? மந்திரி, நான் அங்கு வருவதில் நாயமுண்டா?
மன்னா, நீங்களும் இல்லாத காரியங்கள் எத்துறையா நீங்களும் இல்லாத காரியங்கள் மன்னா நானங்கு செய்வதில் நியாயமுண்டோ அரச, நானங்கு செய்வதில் நியாயம் உண்டோ?
எனது கோட்டைக்கு ஆள் இல்லை மந்திரியா தானாபதி பிள்ளை மகனே. மந்திரி மந்திரி கோட்டைக்கு ஆள் இல்ல மந்திரியே, கொண்டு பொம்மும் மக்கள் என்ன செய்வேன், கொண்டு பொம்மும் மக்கள் என்ன செய்வேன்.
அரசே, இந்த மன்னரும் இல்லாத காரியங்கள் எத்துறையே எந்த மன்னா?
அமைச்சரே,
மன்னாரும் இல்லாத காரியங்கள் மன்னா மந்திரி செய்வதில் நியாயம் உண்டோ? இந்த மந்திரி செய்வதில் நியாயம் உண்டோ?
அமைச்சர்களே,
அரசே,
நான் வருவதற்கு சமயம் சந்தர்ப்பமில்லாத காரணத்தினால் என்னுடைய தம்பி ஊமத்துர பாண்டியனை அழைத்து உன்னோட அனுப்பி வைக்கின்றேன்.
காரணத்தினால்
திருச்செந்தூர் ஆலயம் சென்று மூன்று தினத்துக்குள் உன் மகனுடைய காரியத்தை முடித்துவிட்டு அதிசீக்கிரமாக பாஞ்சாலாங்குறிச்சி கோட்டை வந்து சேர வேண்டும்.
ஆகட்டும் அரசே, நான் சென்று மூணே முக்கால் தினத்துக்குள் முடித்துவிட்டு வருகிறேன். அதுவரையில் நீங்கள் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு பாதுகாப்பாக இருங்கள். இளைய பாண்டியர் திருச்செந்தூர் வரட்டும்.
உண்மைதான்,
இல்ல துணைக்கு அவர் பகதூர் வெள்ளை தேவர் அனுப்புங்க.
அவர் புதுசா கல்யாணமானவர், வல்ல நாட்டில் இருக்கின்றார்.
பாவம். ஓஹோ, அவர் வல்ல நாட்டில், நீங்க பாஞ்சாலங்குறிச்சி, இளைய பாண்டியர் திருச்செந்தூர், இப்படி மூணு பேர் மூணு மூலையில.
ஆமா அமைச்சர் அவர்களே,
அது போதுமுங்க எனக்கு கல்யாண காரியம் முடிஞ்ச மாதிரி.
எது போதும்
மூணு பேர் மூணு பக்கம் இருக்கிறது
அப்படி என்றால் உன் கல்யாணத்துக்கு வர வேண்டும் என்று நினைத்து நினைக்கவில்லை.
இல்லை இல்லைங்க, ஆளுக்கு ஒரு மூலையில் இருந்தால் தான் உள்ள எவனும் நுழைய முடியாதுங்க. இல்லைன்னா வெள்ளைக்காரன் நுழைய பார்ப்பேன்.
சரி, இருக்கட்டும்
உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்தால் இந்த மிருதங்காரனே ஆல்ரவுண்டுக்காரனே தாளக்காரனே மட்டும் கேளுங்க. மூணு பேரும் மூணு மூலையிலே இருப்பானுங்க, உள்ள நுழையவே விட மாட்டானுங்களா?
இருக்கட்டும்.
ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. போயிட்டு போறானுங்க போங்க. சரி, நான் நான் போய் வருகிறேன் மன்னா. இருந்தாலும் உங்களை விட்டு நான் ஒரு நாளும் பிரிந்ததில்லை.
அமைச்சர் அவர்களே,
ஆட கொஞ்சம்
நீ வந்துட்டாருன்னா அவரே இருந்துட்டாரு பாவம்.
நாற்பத்தெட்டு தினங்கள் உங்களை பிரிந்து நான் இருந்தேன். பார்த்தீர்களா, ஆண்டவன் மீண்டும் நம்மை பிரிய வைத்து விட்டார். நான் என்ன செய்வேன்?
இருக்கட்டும்,
யாரையாவது பிடிச்சி.
ஐயா, நான் போய் வருகிறேன் மன்னா.
சென்று வாருங்கள்.
வரட்டுமா? உங்களை நான் மறுபடியும் பார்ப்பனோ மாட்டேனோ தெரியும்.
அமைச்சர் அவர்களே, சென்று வாருங்கள்.
அறுபத்து பிள்ளைகளோ எப்படி ஆளே இல்லாத டீ கடையில யாருக்குடா டீ போடுறீங்க?
மத்தியில் சிறந்த மந்திரி, திருச்செந்தூர் ஆலயத்தில் என்னுடைய மகன் சிவசுப்பிரமணியனுக்கு காதணி விழா வைத்திருக்கின்றேன். அதற்காக தாங்கள் வர வேண்டும் என்று தெரிவித்தார். நான் செல்வதற்கு சமயமும் சந்தர்ப்பமும்.